இந்திர நாயகி சித்திர கற்றலிலே படத்து நித்திரையாகிறார். இதுதான் நமக்கு தக்க தருணம். ஹரிராம கண்ணன் எங்க மாமா சொன்னது போலவே இரவு பனிரெண்டு மணி வேலை. இந்த நேரத்துல ஹரிராம கண்ணனை நினைத்து இதோ மனம் போல் மாங்கல்யம் தரிக்கிறேன் பார். இதோ அல்லி, உன்னுடைய உன்னுடைய கழுத்திலே மாங்கல்யம் தரித்து விட்டேன். அதனால தான் என்று அகந்தை கொண்ட அல்லியே, இந்த மாங்கல்யத்தோடு உன்னுடைய அகந்தையெல்லாம் அடங்குகிறது பார்.
ஏண்டி விடிஞ்சு போச்சு, அம்மா என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்காங்களே,
ஓய் தெரியலையே.
நான் வர சம்பளம் வரணும்னு வாங்கலையே.
என்னவா இருக்கும்?
அடி செத்து போவல்டி, தூங்கிட்டு தான் நிக்கிறாங்க.
சரி, ஏய் அம்மா அவங்க முகத்தை நீல கண்ணாடியில் தான் பாப்பாங்க.
வாங்கி கூடி நீ கண்ணாடி கேட்டு நான் அம்மால எழுப்புறேன்.
ஆமா, அம்மா இந்த நிலைமையில தூங்குறாங்களே.
அம்மாய் கண்ணாடி எங்க காட்டுறீங்க?
ராணியம்மா எந்திரிமா எந்திரிமா, எழுந்துருங்க எழுந்துருங்க.
ஏண்டி என்னடி இங்க வரணும்? அடியே சண்டாளிகளா, அடியே படுபாவி, அடியே யாரடி இங்க வந்தவன்? சண்டாள பாவி, யாரடி இங்க வந்தவன்?
யாரு
யார் வந்தாங்க? யாரு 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 யாரு
யாருங்க வந்தாங்க?
ஐயோ ஐயோ, நான் மான பங்கம் பட்டு போயிட்டுனே பாரு.
ஏமா ஆறு வந்தாங்க ஆறு வந்தாங்கங்கிறியே, நாங்க தான் காவல் வந்து மூடன கண்ணு முழிக்காம காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல.
ஆமா, ஏண்டி அப்படி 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 இருந்தா எப்படி?
என்னமாச்சு? காவலாளி
நான் படுத்து தூங்கு நேரத்துல என் களத்துல யாரோ தாலி கட்டிட்டு போயிட்டாங்க.
அவதான் வரா பரா தாத்தா.
பாரு பாரு,
எம்மா என்னம்மா தாலி கட்டிட்ட, எப்பமா பந்த கடாய் கூப்பிடுவ?
சோறு கேக்குறான் போறவ.
ஏமா இத்தனை வருஷம் உங்க கூட இருக்கிறோம், உன் கல்யாணத்துக்கு கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டிய.
சரி, எனக்கு தெரியாம நான் தூங்கு நேரத்துல யாரோ தாலி கட்டிட்டாங்க.
ஐயோ,
இந்த தாலி இருக்க கூடாது.
அல்லியாகப்பட்டவள் ஆம்பளைங்கன்னா அறவே பிடிக்காத இந்த அல்லி நட்டு நட்டு சாம வேலையில யாருக்குமே தெரியாம தாலி கட்டிக்கிட்டாங்களேன்னு சொல்லி பாக்குற ஜனங்களா கேவலமா பேசுவாங்களே.
ஆமா ஆமா, கேவலமா பேசுவாங்களே. ஆமா, அதனால இந்த தாலி என்ன பண்ண தெரியுமா?
ஐயோ,
இது நைட்டோட நைட்டா இந்த தாலி யாருக்கு தெரியாம இருக்கணும்.
இரவாட இரவா
அரு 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 ரொம்ப தாள அரு
ரொம்ப
அறுபடலையே.
ரொம்ப தாள அறுத்தோம், ரொம்ப தாள அறுத்தோம், அறுபடவில்லை. கோடாலியால வெட்டு வெட்ட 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 வெட்டு.
வெட்டுக்கடி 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 வெட்டுக்கடி.
கோடாலி தாமா மலங்குது.
இது கோடாலியால் வெட்டினா வெட்டுப்படவில்லை, ரம்பத்தினால் தான் அறுபடவில்லை.
ஆ ஆ
இது யாரோ ஒரு மந்திரக்கார மாயாஜாலக்காரன் தான் என் கழுத்துல தாலி கட்டி இருக்கணும்.
சரி, இது எப்படி தெரிஞ்சுக்கிறது நாம?
இது எப்படி தெரியணும்னா, நாம ஒரு நாட்டுல பந்தி வைக்கணும்.
எப்படி?
நம்ம நாட்டுல எப்படி ஒரு கொப்பரையில கொதிக்கக்கூடிய நெய், ஆமா, அந்த நெய்யில கையை விட்டு பக்கத்துல நெல்லை வச்சிருக்கணும்.
நெய்.
அந்த நெல்லை அள்ளி உமி வாரியா அரிசி வாரியாக யாரு தேய்க்கிறாங்களோ அவன் குளத்துல சேர்ந்தோம்னா என்ன குளத்துல தாலி கட்டி இருக்கணும்,
அப்பேற்பட்ட மாவீரன் தான் உங்க காலத்துல மாங்கல்யம் கட்டிக்க முடியும்.
மாங்கலை கட்டி இருக்கணும்.
ஏன்னா தாலி ரம்பத்தாலும் அறுக்க முடியல, கோடாலியாலும் வெட்ட முடியல.
அறுபடவில்லை, வெட்ட முடியலை.
அப்படின்னா மந்திர மாயாஜாலம் கட்டுறவனாதான் இருக்கணும்.
ஆமா, இருக்கணும் இருக்கணும்.
அவன் தான் அந்த பந்தயத்தை ஜெயம் பெற முடியும்.
ஆ, ஜெயிக்க முடியும்.
சரி, இருக்குது எழுதி எல்லா நாட்டுக்கும் அனுப்புங்க.
ஐயே, ஆ, கொடை கொடை லகதாலவே எழுதி அனுப்பி.
ஏன்டி எழுதிட்டியா? அனுப்பிட்டியா? வா.
பகவானே,
இப்ப என்ன நிலையில இருக்குது மதுரை?
மதுரையே அல்லோல படுதுங்க,
ஒரே ஒரு தாலியால மதுரையே அல்லோலப்பட்டு கொண்டிருக்கு.
அல்லோல படுதுங்க.
ஆனால் அழகமன் காலத்துல தாலியை கட்டிட்டான். இது சாதாரண அவமானம் அல்ல. எந்த துரோகத்தை வேண்டாலும் செய்து விடலாம். ஒரு பெண்ணுடைய பாவத்தை நம்ம சுமக்க கூடாதுல்ல. இந்த தாலிக்கு அடையாளம் காட்டணும். கொதிக்கக்கூடிய நெய் கப்பல் யாராவது கையை விட முடியுமா?
எங்க விட்டுட்டு தான் வெளியே வருமா?
அதனால இந்த பந்தயத்தை ஜெயிக்க ஒருத்தர் இருக்கான். அவன் தான். ஆனால் அழகமன்னன் அர்ஜுனுடைய அண்ணனாய் விளங்கும் வீமனாலதான் முடியும்.
சரி.
என்ன உமையா?
ஏண்டா என்னடா அரண்மனையில சத்தம்?
என்ன வீமா? தாத்தா அங்கதான் முன்னாடி நிக்கிற வாப்பால எந்திரிக்கிறாங்க. ஓடியா ஓடியா, நீ வா மலார்னு ஓடியா.
அட மாமனா, எங்க மாமா என்ன தேடியா வந்துட்டாங்க?
வீமா,
மாமா, ஏன் மாமா,
ஆயினும் அர்ஜுன் ஒன்று கூடி நாங்க காசியாத்தில் போன வழியில் மதுரை மாநகரிலே அல்லினுடைய அழகை கண்டு ஆனால் அழகமன்னன் தாலியை கட்டிட்டு காணாமல் ஓடி வந்து விட்டான்.
யார் யார் தம்பியா?
அந்த தாலிக்கு அடையாளம் தெரியாம அந்த அம்மா மதுரையிலே ஒரு பந்தயத்தை வச்சிருக்காங்க. கொதிக்கக்கூடிய நெய்க்கொப்பலை கைவிட்டு அருகில இருக்கக்கூடிய நெல்லை எடுத்து கரங்களால் தேய்த்து அரிசி வேறையோ உண்மை வேறையோ செய்யணும். இதான் பந்தயம்.
அதுக்கு யாரு மாமா பந்தயத்துக்கு போறாங்க?
இந்த பந்தயத்தை நீதாம்பா ஜெயிக்க முடியும்.
ஏன் மாமா, இதே சாப்பாடா இருந்தாலும் சரி, சாப்பாடு போட்டியா இருந்தா, ஒரு சண்டையா இருந்தா போடான்னா போய் வருவேன்.
என்ன
ஏன் மாமா, கொதிக்கிற கையா நெய்யில கைய விட்டா என் கை தாங்குமா?
நீ ஏன்பா பயப்படுற? நீ வாயுதேவனுடைய அம்சால் ஜனனமானவன். வாயுதேவனுக்கு அக்னி பகவான் உருவ முறை இருக்கு. ஹரிராமரை வேண்டி நீ கொதிக்கிற கையில விடு, பக்கத்துல நான் இருப்பல்ல, அப்படி பய பந்தயத்தை ஜெயமடைந்தால் உன் குலத்திலே பிறந்தவன் தான் தாலி கட்டிருப்பான்னு சொல்லி மாறாத கோபத்தோடு சமர்புரிய வருவாள். அப்படியே சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு மதுரை எல்லை கடந்து வந்து சகாதேவனுடைய துணையோடு ஒரு பெரிய ஒரு சிறை கூடாரம் அமைத்து அவளை கொண்டாந்து சிறையில் அடைச்சிருங்க.
ஆமா, என்ன மாமா, என்னை வைத்து என்னை பார்த்தா உனக்கு புள்ள பூச்சி மாதிரி தெரிகிறதா? என் வீரம் என்ன, என் தீரம் என்ன, என் புஜபலம் பராக்கிரம் என்ன? போயும் போய் ஒரு பொட்டச்சிட்ட போய் பயந்து வாங்குறியா? அவளை அடித்து இழுத்து வாடா அப்படி என்று சொல் போதும், உடனே அவளை அடித்து கொதித்து கொண்டு வருகிறேன். இல்லைன்னா அவள் சிரத்தை அறுத்து கொண்டு வருகிறேன். என்னை பயந்து வந்தா இவன் என்ன நினைப்பான்? என்னை கோழை என்று நினைக்க மாட்டான்.
அப்படிதான் உன் தம்பி போயிட்டு வாங்கிட்டு வந்தான்.
அப்படியா நான் நான் அடி வாங்கி கொண்டாமாமா?
இவன் அள்ளி எதிர்த்து வாழ்ந்தவர் யாரும் அகில உலகத்துல ஆள் இல்லப்பா. இதுவெல்லாம் தந்திரத்தினுடைய சூழ்ச்சி தான்.
ஆமா, ஆயிரம் ஆணை பலம் படைத்தவன் நான்.
அது எந்திரிச்சு போறதுக்குள்ள ஏதாவது என் விஷயத்துக்கு வாப்பா.
என்ன ஏமாமா பயந்துலாம் வர முடியாது மாமா.
சாமி ஓமியா,
நீ இல்லைன்னா அவளை கொண்டுபிட்டு கூட வாப்பா. போ,
அப்படி வேணா சொல்லு
நீ ஏன் கலட்டுற?
கொண்டுபிட்டு தான் வா.
நீ ஒரு போ மலான்னு.
ஏ நீ ஏய் உட்கார, நீ போப்பா
மாமா. டேய், எங்க மாமன் சொன்னதுக்காக வந்து அவளை கொண்டு வந்து சிறை கூடார வைக்கிறேன். அதுக்கு பயந்து வந்துட்டு நினைக்காத.
நேற்று கீழே வந்து
மாமா எங்க போகணும் மாமா?
மதுரைக்கு. மதுரைக்கு நான் பின்னாடியே வரேன்.
மதுரைக்கு உடனே போறேன் மாமா.
அங்க வருவேன். அங்க வந்து என்ன மாமான்னு கூப்பிடாத, காரியம் பூரா வீணாகி போயிரும்.
சரி மாமா, நீ யாரோ நானும் யாரோ மாமா.
ஆஹ் புரியுதுல்ல?
ஆ போயிட்டு வரேன்.
ஏய் ஆமாமா,
இதுதானே தென்மதுரை. தென்மதுரையில பெருக்கா வங்கியிலே மூட்டுவத போல் ஆளுக்கு ஒரு பக்கம் பெண்ணுகளை பொட்டுங்களா வர்றாங்களே. அடியே ஏ இர்ரி ஒன்று பேசுமே.
டேய் நீ யாரா?
ஏங்க வாடி, இவளை பார்த்தால் தான் எனக்கு தெரிகிறது இந்த தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய அல்லி நீதானே.
ஏன்னா ஆயிரம் பேர் இத்தனை பேர் இத்தனை பேர் இருக்கிறவங்க இங்க வாடா, இங்க வாடா,
அடியே அல்லி,
கேளுடா,
உடம்புல உடம்புல இருப்பதிலே பெருசாகவும் கொஞ்சம் அரை லூசாகவும் தெரிகிறாள்.
வாடா. ஆ ஆ
அதனால் அவன் அல்லியா இருப்பாள்.
அல்லி யாரும் கிடையாது.
அடியா அல்லி, நீதான் அல்லி.
இங்க பாரா, தேடாரா தென்மராவளி ஆண்டு வரக்கூடிய
அந்த அந்த அம்மா ஊமையா
அந்த அம்மா ஏதோ ஒண்ணு, நீங்க அங்க பாரு, அல்லி அம்மா தான் அங்க இருக்கிறாங்க பாரு.
அல்லி நான் தான்டா அல்லி. டேய் இங்க பாரா என்ன.
அப்படியே பூட்டை விளாச்சி கட்டுதுமா. மாடு கடை அப்படி திங்காது.
ஆமா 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 ஆமா.
வறுக்கு வறுக்கு வறுக்குன்னு பண்ணியாட்டம், காட்டு பண்ணியாட்டம்.
சரி விடு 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 விடு.
அடியா அல்லி, நீதான் அல்லி.
டேய் யாரா நீ? ஆமா,
ஏய், நான் யார் தெரியுமா?
யார் யாரு?
குருகுலத்தில் பிறந்த மன்னாரா.
தர்ம பீம அர்ஜுன நகுல சகாதா ஐந்து மன்னாரா குருகுலத்தில் பிறந்த மன்னாரா. Silent silent silent.
ஏய், நாங்க முன்னே சைலண்ட் போட்டு நீ உட்கார்றா.
நீ ஆறா, நீ எங்கடா வந்து எதுக்குற வந்த?
சரியான சந்திரகுலம், பாரதவரான குருகுலம்.
ஆமா
என்னடி அங்கங்க சந்து புந்தா வரீங்க? கால் கையை நீட்ட விடு வந்த பக்கம்.
ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உண்மையாலுமே.
சரியான குருகுலம். பொறுத்தவரா சந்திரகுலத்திலே பிறந்த நான் தான் மத்த கரி விமச்சனை.
சொல்லுங்க சொல்லுங்க. அட, இவன் தான் கந்தர ஓரத்துல பிறந்த ஊமசேனா.
அடியே மத்த கரி விமச்சனன்.
ஏய் கேளுடா கேடு கெட்டவனே,
பாப்பா கழட்டி தர கடையில புடிச்சிட்டு இருப்ப.
அப்படி நான் மதகரி விமச்சனாக இருந்தாலும்
தென்மதுரையில தென்மதுரையில ஒரு கொப்பரையில் நெய்,
இன்னைக்கு என்ன பந்தி வச்சிருக்கிறியாமே?
அப்படிதான் பேசும்.
என்னடி பந்தயம்?
இருடா இருடா இருடா,
கழட்டி தரட்டா?
ஒரு கொப்பரையில் கொதிக்கக்கூடிய நெய்யும் மற்றொரு கொப்பரையில் நெல்லும். கொதிக்கின்ற நெய்யிலே கையை விட்டு மற்றொரு கொப்பரையில் இருக்கு நெல்லை சொல்ற வரைக்கும் கேளுடா.
டேய் ஈனு கேளுடா.
பேசுறது குடுறா.
நீ சொல்லடி. நான் நான் தான் பேசாதன்னு சொன்னேன்ல.
ஏய் தகர கோலாயா, கோலாய மூடிக்கிட்டு தான் நிக்கணுங்க.
கொதிக்கின்ற நெய்யில கையை விட்டு மற்றொரு கொப்பரையில் இருக்கு நெல்லை அரிசி வேறையாகவும் உம்மி வேறையாகவும் செய்தால் அம்மாவை திருமணம் செய்யலாம்.
அந்த சாட்டி கூட அங்க கூட
இந்த பந்தயத்திலே ஜெயம் பெற்றால் இந்த அல்லியை திருமணம் செய்யலாம்.
போடு.
எங்கடி நெய்யி என் கண்ணுக்கு தெரிகிறது.
அதான் பாரு, அதான் கொதிக்க பாரு. ம்.
இப்ப பாரு, இப்ப நானு.